பண்டரிபுரம் pandharpur இது பாண்டுரங்கன் உறையும் ஒரு திவ்ய க்ஷேத்திரம். இது தோன்றிய வரலாறு என்னவென்று பார்ப்போமா? மகாராஷ்டிர மாநிலத்தில் புண்டரீகன் அப்படின்னு ஒரு பக்தன் இருந்தான். ஆனா பக்தனாகவா இருந்தான்? அப்பொழுது அவன் ஒரு அஞ்ஞானியாக இருந்தான். அவன் வயதான தாய் தந்தையர்களையும் கவனிக்காமல், ஊரில் உள்ள பெரியவர்களையும் மதிக்காமல், அனைவரையும் அலட்சியப்படுத்தி அவதூறு பேசி, இவன் ஏன்தான் பிறந்தானோ என்று அனைவரும் நிந்திக்கும்படி வாழ்ந்து வந்தான். அவன் திருமணமும் செய்து கொண்டான். ஆனால் ஒரு ஆச்சரியம், மனைவியிடம் மட்டும் மிகவும் பிரியத்தோடையும் அன்போடையும் இருந்து வந்தான். ஆனால் அவனுடைய மனைவி அவனுக்கு ஏற்றது போலவே கொடுமைக்காரியாக இருந்தாள். ஒரு நாள் என்ன ஆயிற்று? புண்டரீகன் தன் மனைவியோடு காசி கஷேத்திரம் போகலாம் என்று முடிவெடுத்தான். அப்போது அவனுடைய பெற்றோர்கள் தானும் காசி கஷேத்திரத்தில் விஸ்வநாதரை பார்க்க விரும்புவதாக கூறினார்கள். இதனால் எரிச்சல் அடைந்த புண்டரீகன், சரி சரி பின்னே தொடர்ந்து வாருங்கள் என்று கூறிவிட்டு தானும் தன் மனைவியும் மட்டும் குதிரையில் ஏறி முன்னே சென்று விட்டான். இதை கண்ட ஊர் மக்கள் அனைவரும், இது என்ன அக்கிரமமாக இருக்கிறது? இள வயதில் உள்ள புண்டரீகனும் அவன் மனைவியும் குதிரையில் செல்கிறார்கள், வயதான அவனது பெற்றோர்கள் நடந்து வருகிறார்களே, இந்த வேகாத வெயிலிலும் பாலைவன நிலத்திலும் எப்படித்தான் அவர்கள் பாத யாத்திரை செல்வார்கள் என்று அனைவரும் ஆதங்கப்பட்டார்கள். யாத்திரைக்கு கூட வந்த அனைவரும் புண்டரீகனும் சேர்ந்து அன்று இரவு ஒரு இடத்தில் தங்கும்படி ஆயிற்று. அது என்னவிடமென்றால் குக்குட முனிவர் என்பவரின் ஆசிரமம்தான் அது. புண்டரீகன் யாராவது எங்காவது தன்னுடைய உடைமைகளை திருடி விடுவார்களோ என்று பயந்து தூங்காமல் உடல் அயற்சியையும் பொருட்படுத்தாமல் அங்கும் இங்கும் அன்றிரவு சுற்றி கொண்டிருந்தான் அந்த ஆசிரமத்தில். அங்கே அப்பொழுது நிலா வெளிச்சத்தில் மூன்று அகோரமான ரூபமுடைய சில பெண்கள் வேலை செய்து கொண்டிருப்பதை கண்டான். அவர்களை பார்த்து கொண்டே ஆசிரமத்தை வலம் வந்தான். திரும்பி வந்து பார்க்கும் பொழுது மூன்று அழகான யுவதிகள் ஆசிரமத்தை விட்டு வெளியேறுவதை கண்டான். அவர்களை கண்ட புண்டரீகன் மனதிற்குள் எண்ணினான், இவர்கள் யாராக இருக்கும்? மிகவும் தெய்வீகமாக இருக்கிறார்களே, மிகவும் அழகான யுவதிகளாக அப்சர ஸ்திரீகள் போலவும் தேவ மங்கைகள் போலவும் இருக்கிறார்களே என்று அவர்களை அணுகி அவர்களிடம் வினவினான். பெண்மணிகளே, தாய்மார்களே, நீங்கள் இப்பொழுது எப்படி இங்கு வந்தீர்கள்? நான் சிறிது நேரம் முன்னே இங்கு வந்த பொழுது கோரமான ரூபத்துடன் மூன்று பெண்களை கண்டேன். இப்பொழுது மிகவும் அழகிய ரூபத்துடன் உங்களை காண்கிறேன். அப்பொழுது இருந்தது யார்? இப்பொழுது இருக்கும் நீங்கள் யார்? எனக்கு கூற வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அந்த தேவ கன்னிகைகள் பதில் கூறினார்கள், மகனே, நான் கங்கை, இவள் யமுனை, இவள் சரஸ்வதி. நாங்கள் மூவரும் நதிகள். மக்கள் தங்களுடைய பாவங்கள் போக எங்களிடம் ஸ்நானம் செய்கிறார்கள். நாங்கள் இதனால் எங்களுடைய அழகையும் வதனத்தையும் இளமையையும் இழக்கிறோம். பிறகு இந்த மகரிஷியின் ஆசிரமத்தில் வந்து பணிவிடை செய்கிறோம். இந்த பணிவிடை செய்த பிறகு எங்களுக்கு அந்த நற்பலனின் காரணமாக மீண்டும் எங்களுடைய ரூபமும் தெய்வீகமும் இளமையும் திரும்பி வருகிறது. புண்டரீகனுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. அது எப்படி? புண்ணிய நதிகள் சர்வ ஜீவராசிகளுடைய பாவங்களை போக்குகின்றன. அப்படி பாவங்களை போக்குகின்ற தெய்வ சக்தி கொண்ட நதிகளின் பாவங்களை இந்த மகரிஷி போக்குகிறாரா? இது எப்படி சாத்தியம் என்று ஆச்சரியத்துடன் வினவினான். அதற்கு அந்த தேவ கன்னிகைகள் நதிகள் பதில் கூறினார்கள், புண்டரீகா, இவர் தன்னுடைய பெற்றோர்களை தெய்வமாக மதித்தார். அவர்களுக்கு எல்லா பணிவிடையும் செய்தார். அவர்களையே தெய்வமாக பூஜித்தார். அதனால் அவர் பெரும் சக்தி பெற்றார். அவருடைய சக்தியினாலும் புண்ணியத்தினாலும் இங்கு வந்து சேவை புரிபவர்கள் அனைவரும் புண்ணியத்தையும் சக்தியையும் அடைகிறார்கள். இதை கேட்ட புண்டரீகனுக்கு அப்பொழுதுதான் தன் தவறு நினைவுக்கு வந்தது. பெற்றோர்களை பூஜிப்பதால் இப்படி ஒரு புண்ணியம் கிடைக்குமா? இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்குமா? இப்படி ஒரு சக்தி ஏற்படுமா? இது தெரியாமல் நான் தவறு செய்து விட்டேனே. கங்காதேவியும், புண்டரீகா மகனே, இனி நீ உன் பெற்றோர்களை நன்றாக பார்த்துக்கொள். உன் பாவங்கள் இங்கேயே துளைந்து போகட்டும். நன்றாக இரு. உனக்கு இறைவன் அனுகிரகமும் பூரணமாக கிட்டும் என்று ஆசி கூறி மறைந்தனர். அவர்கள் சென்றவுடன் புண்டரீகன் வெகு வேகமாக போய் தன் பெற்றோர்கள் காலில் விழுந்து கதறுகிறான். தான் செய்த தவற்றையெல்லாம் மன்னிக்கும்படி வேண்டுகிறான். இனி ஒரு நிமிடமும் அவர்களுக்கு பணிவிடை செய்ய தவறமாட்டேன் என்று உறுதியளிக்கிறான். அவனுடைய பெற்றோர்களும் சந்தோஷப்பட்டு அவனை ஆசிர்வதித்தனர். எங்கு அவனுக்கு கங்காதேவியினுடைய உபதேசம் கிடைத்ததோ அங்கேயே புண்டரீகன் ஆசிரமம் அமைத்து தன் பெற்றோர்களையும் அங்கு வசிக்கச் செய்து அவர்களை நன்றாக ரட்சித்து பார்த்து கொண்டு வந்தான். அல்லும் பகலும் ஒரு நிமிடம் கூட அவர்களை விட்டு விலகாமல் அப்படி ஒரு பணிவிடை தன் பெற்றோர்களுக்கு அவன் செய்தான். இதை பார்த்த கிருஷ்ணரும் ருக்மிணியும் மிகவும் ஆச்சரியப்பட்டு அந்த புண்டரீகனை காண வேண்டும் என்று ஆவல் கொண்டு அங்கே வந்தனர். கிருஷ்ணர் வந்து கூப்பிடுகிறார், புண்டரீகா, புண்டரீகா. இந்த திவ்ய குரலை கேட்ட புண்டரீகன், ஓ, யாரது? என் கிருஷ்ணனா?
இப்பொழுது ஏன் இங்கு வந்தாய்? நான் என் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறேன். அதை முடித்துதான் உன்னை வந்து சந்திக்க முடியும். அதனால் நீ இங்கேயே ஒரு கல்லின் மீது அமர்ந்து சற்று இளைப்பாறு என்று புண்டரீகன் கூறிவிட்டு தன் பெற்றோர்களுக்கு செய்யும் பணிவிடையை தொடர்ந்தான். கிருஷ்ணர் அந்த கல்லில் உட்காராமல் இடுப்பில் கை வைத்து நின்று கொண்டு புண்டரீகன் என்ன செய்கிறான் என்று எட்டி பார்த்து கொண்டு எப்பொழுது வருவான் என்று காத்து கொண்டு நிற்கிறார். இந்த கல்லுக்கும் ஒரு வரலாறு உண்டு. ஒரு சமயம் சுக்கிரனின் மகனான வாஷ்டன் என்பவன் தான் தேவேந்திரனாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். தேவேந்திரனை எப்படியாவது கொன்று பதவியிறக்கி நாம் அந்த பதவியில் அமர வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். இதனால் அவன் என்ன செய்கிறான்? தேவர்களுக்கு ஏற்கனவே சத்ருவாக இருந்த விருத்ராசுரனிடம் சென்று அந்த வாஷ்டன் என்பவன் தனக்கு உதவி செய்யுமாறு கேட்கிறான். இதனை கேட் விருத்ராசுரன், இதென்ன பிரமாதம், நான் இப்பொழுதே அவனை விழுங்கி விடுகிறேன், நீதான் அடுத்த தேவேந்திரன் என்று அவனுக்கு நம்பிக்கை அளிக்கிறான். விருத்ராசுரனும் சொன்னபடி செய்துவிட்டான். என்ன செய்தான்? இந்திரனை விழுங்கிவிட்டான். ஆனால் தேவர்கள் வேறு எவரையும் தேவேந்திரனாக ஏற்க விரும்பவில்லை. உடனே என்ன செய்தார்கள்? ஜூரும்பி என்ற அஸ்திரத்தை அந்த விருத்ராசுரன் மீது ஏவினார்கள். இதனால் அயற்சியடைந்து கொட்டாவி விட்டான் விருத்ராசுரன். அப்பொழுது தேவேந்திரன் அவன் சரீரத்திலிருந்து வாய் வழியாக வெளியே வந்து விட்டான். ஆனால் தேவேந்திரனுக்கு விருத்ராசுரனை எப்படியேனும் கொன்றுவிட வேண்டும் என்று தோன்றியது. எதிரிகள் உயிருடன் இருந்தால் நாம் நிம்மதியாக தூங்க முடியாதே. விருத்ராசுரன் பெற்ற வரம் என்னவென்றால் உலர்ந்த பொருளாலோ ஈரமான பொருளாலோ அவனை கொல்ல முடியாது. இதனால் என்ன செய்வது, என்ன உபாயம் என்று யோசித்து தேவேந்திரன் அம்பிகையை நோக்கி தியானம் செய்தான். அப்பொழுது இந்திரன் வேண்டுதலால் மனமிறங்கிய அம்பிகை எதிரே சமுத்திரத்திலிருந்து ஒரு நுரை போல் ஒரு புகையை தோன்றச் செய்தாள். அந்த புகை ஈரமாவும் இல்லாமல் உலர்ந்ததாகவும் இல்லாமல் இருந்தது. கடலினுடைய ஆழ்ந்த விஷத்துடன் இருந்த அந்த புகை விருத்ராசுரனை ஒரு அஸ்திரமாக மாறி கொன்றது. அப்பொழுது விருத்ராசுரன், போருக்கு என்னை நியாயமாக அழைக்காமல் நான் அயர்ந்திருக்கும் சமயத்தில் என்னை கொன்றுவிட்டாய். இது அதர்மமான செயல். இதனால் நீ ஒரு கல்ப காலம் கல்லாகி கிடப்பாய். பகவானின் பாதம் பட்டால்தான் உனக்கு விமோச்சனம் என்று கூறி மடிந்து விடுகிறான். அப்படி புண்டரீகன் கிருஷ்ணரை நிற்கச் சொன்ன அந்த கல்தான் கல்லாகி போன அந்த இந்திரன். பகவானின் பாதஸ்பர்சம் பட்டவுடன் அந்த தேவேந்திரனுக்கு சாப விமோச்சனம் உண்டாகிறது. இதற்குள் தன்னுடைய பெற்றோர்களுக்கு உண்டான சேவையையும் பணிவிடையையும் முடித்து வந்த புண்டரீகன் பகவான் பாண்டுரங்கனை வணங்குகிறான். அங்கேயே பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து கொண்டு குடிகொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறான். கிருஷ்ணர் அந்த இடம் விட்டு செல்லக்கூடாது என்று வேண்டுகிறான்.
பகவானும் புண்டரீகன் கேட்டது போல் அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றி ருக்குபாயுடன் அங்கேயே தங்கிவிடுகிறார். இன்றும் தங்கி மக்கள் அனைவருக்கும் அருள்பாலித்து வருகிறார் பாண்டுரங்கன். அந்த திருத்தலம் புண்டரீகன் என்ற பக்தனால் உண்டாக்கப்பட்டதால் பண்டரிபுரம் என்று அழைக்கப்படுகிறது. விட் என்றால் கல் என்று பொருள். அதனால் கல்லின் மேல் பகவான் நின்றதால் விட்டலன் விட்டலன் என்று பகவான் துதிக்கப்படுகிறான். விட்டல பாண்டுரங்கன் நம் அனைவருக்கும் அனுகிரகம் செய்யட்டும்.